நீங்கள் வாகனங்களில் பயணிக்கிறீர்களா? அப்போ இந்த அறிவிப்பு உங்களுக்கு தான். நீங்கள் இரு சக்கர வாகனத்தில் பயணிப்பவராக இருந்தால் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு மட்டுமே petrol கிடைக்கும். அதுவே நீங்கள் நான்கு சக்கர வாகனத்தில் பயணித்தால் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு மட்டுமே petrol கிடைக்கும். எங்கே? ஏன்? என யோசிக்கிறீர்களா. வாங்க தெரிஞ்சுக்கலாம். tripura அரசு petrol மற்றும் diesel விற்பதற்கும் வாங்குவதற்கும் குறிப்பிட்ட வரம்பை நிர்ணயம் செய்துள்ளது. அதன் படி ஒரு நாளைக்கு இரு சக்கர வாகனங்களுக்கு 200 ரூபாய்க்கும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு 500 ரூபாய்க்கும் மட்டுமே petrol கிடைக்கும் படி நிர்ணயித்துள்ளது. சரக்கு ரயில் பாதையில் ஏற்பட்டுள்ள இடையூறு காரணமாக திரிபுவில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக tripura அரசு கூறியுள்ளது. assam இன் ஜதிங்காவில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக திரிபுராவுக்கு வரும் ரயில்கள் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளன. ரயில் சேவை மீண்டும் தொடங்கப்பட்டிருப்பினும் ஜதிங்கா வழியான ரயில் சேவை இன்றளவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய tripura மாநில உணவு மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் கூடுதல் செயல் அதிகாரி நிர்மல், மாநிலத்தில் சரக்கு ரயில்கள் இயக்கத்தில் ஏற்பட்ட இடையூறு காரணமாக petrol, diesel வரத்து குறைந்துள்ளதால் விற்பனைக்கு சில வரம்புகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனக் கூறினார். உணவு மற்றும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ள உத்தரவில், இரு சக்கர வாகனங்களுக்கு petrol 200 ரூபாய் வரையிலும், நான்கு சக்கர வாகனங்களுக்கு நாள் ஒன்றுக்கு 500 ரூபாய் வரையிலும் petrol வாங்கலாம். அதைப் போலவே பேருந்து ஒன்றுக்கு ஒரு நாளைக்கு 60 லிட்டர் diesel மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும். மினி பஸ்கள், ஆட்டோ rickshaws மற்றும் மூன்று சக்கர வாகனங்களுக்கு இந்த வரம்பு முறையே 40 மற்றும் 15 லிட்டராக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.